Good morning friends. முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு fifty fifty draw number பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி முப்பத்தி எட்டுக்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். டூ டேஸ் வீடியோ கொடுக்கல, பட் இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே பார்த்தோம் அப்படின்னா நேற்றைய ரிசல்ட் நானூற்றி இருபத்தி மூணு பாஸ் ஆகிருக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தோம் அப்படின்னா ஜீரோ ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ ரெண்டு இருக்குது. ஸோ கண்டிப்பாக டபுள்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னா இந்த சார்ட்டில் இருந்து டபுள்ஸ் பார்த்தோம் அப்படின்னா டபுள் ஃபோர் இருக்குது, டபுள் ஃபோர் நைன் இருக்குது, டபுள் ஃபோர் செவன் இருக்குது, double four nine double four seven. இங்கே பார்த்தோம் அப்படின்னா double four eight double four seven double four nine. அதனால் டபுள் ஃபோர் வந்துச்சு அப்படின்னா நான் எயிட் மட்டும் கொடுத்துருக்கேன், அதை பேஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. Double four eight double four seven double four nine. இதோட ஏழு அல்லது ஒன்பது டபுள் ஃபோர் வந்துச்சுன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி. அதனால் டபுள்ஸ் வரும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா டபுள் ஃபோர் நிறைய இருக்குது, அதனால் அதை பேஸ் பண்ணி பாருங்கள். இல்லை அப்படின்னா இங்கே பார்த்தோம் அப்படின்னா நாற்பது அறுநூற்றி நாற்பது ரிசல்ட்டு, அதனால் நாற்பது அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. நேற்றைய ரிசல்ட் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி நாலு, அதாவது நாலு ரெண்டு மூணு ரிசல்ட்டு, ரெண்டு நாலு அல்லது நாலு ரெண்டு பாஸ் ஆகிருக்கு. ஸோ இன்றைக்கி பாஸ் ஆச்சு அப்படின்னா நாலு ஒன்பது அல்லது ஒன்பது நாலு. இங்கே பார்த்தோம் அப்படின்னா நாலு ஒன்பது நாலு இருக்குது. ஸோ ஆல் போர்டில் பார்த்தோம் அப்படின்னா நாலு ஒன்பது அல்லது ஒன்பது நாலு வர சான்சஸ் இருக்கலாம். நாற்பத்தி ஒன்பது அல்லது தொண்ணூற்றி நாலு வர சான்சஸ் இருக்கலாம். அது மாதிரி வந்துச்சு அப்படின்னா நாற்பத்தி நாலு டபுள்ஸ் வந்துச்சு அப்படின்னா நானூற்றி நாற்பத்தி ஒம்பது பாக்ஸ், நானூற்றி நாற்பத்தி ஒன்பது பாக்ஸ் வர சான்சஸ் இருக்கும். நானூற்றி நாற்பத்தி ஒன்பது இல்லை நாலு ஒன்பது நாலு, நானூற்றி தொண்ணூற்றி நாலு அல்லது நானூற்றி நாற்பத்தி ஒன்பது வர சான்சஸ் இருக்கும். இதில் பேலன்ஸ் நம்பரும் பார்த்தோம் அப்படின்னா நானூற்றி தொண்ணூற்றி நாலு நானூற்றி நாற்பத்தி ஒன்பது அப்படிங்கிறது இருக்குது. இது வந்து இங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் நாலு ஒன்பது நாலு இருக்குது. அதனால் அந்த ஒன்பது நாலு வந்துச்சு அப்படின்னா ஒன்பது நாலு நாலு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு பாக்ஸ் வர சான்சஸ் இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது வேற ஒரு சார்ட்டில் எடுத்தது. அறுநூற்றி ஐம்பது இரநூத்தி நாற்பத்தி மூணு ஐநூறு அப்படிங்கிறது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட்டு அறுநூற்றி நாற்பது பாஸ் ஆச்சு. அறுநூற்றி ஐம்பதுக்கு அறுநூற்றி நாற்பது. ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஆறு நாலு ஜீரோ அறுநூற்றி நாற்பது அப்படின்னு பாஸ் ஆச்சு. நேற்றைய ரிசல்ட் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு நாலு மூணு, அதாவது நாலு ரெண்டு மூணு அப்படின்னு பாஸ் ஆச்சு. இரநூத்தி நாற்பத்தி மூணுங்கிறது நானூற்றி இருபத்தி மூணாக பாஸ் ஆச்சு. ஸோ இன்றைக்கும் பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி வர சான்சஸ் இருக்கலாம். அறுநூற்றி ஐம்பது இரநூத்தி நாற்பத்தி மூணுங்கிற ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி இருக்கலாம். இல்லை அப்படின்னா ஆறு மூணாவது நம்பர் பார்த்தோம் அப்படின்னா ஐநூறு இருக்குது. ஸோ டபுள்ஸ் வந்துச்சுன்னா ஃபைவ் டபுள் ஜீரோ வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. இரநூத்தி நாற்பத்தி மூணு அப்படிங்கிறது சைபர் அஞ்சு சைபர் வர்றதுக்கான சான்சஸ் கூட இருக்கலாம். அறுநூற்றி நாற்பதுக்கு அறுநூற்றி ஐம்பது. நேற்று பார்த்தோம் அப்படின்னா இந்த நம்பர் வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி இந்த நம்பர் வரலாம் அப்படின்னா ஃபைவ் டபுள் ஜீரோ பாக்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம் இதை பேஸ் பண்ணி. இல்லை அப்படின்னா இதிலே பார்த்தோம் அப்படின்னாலும் ஐம்பது இருக்குது, அது கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸும் ஐம்பது இருக்குது. அதனால் ஆல்போர்டில் பார்த்தோம் அப்படின்னா ஐம்பது அல்லது ஜீரோ அஞ்சு, ஆல்ரெடி கொடுத்த நம்பர் நாற்பத்தி ஒன்பது அல்லது தொண்ணூற்றி நாலு, ஐம்பது அல்லது ஜீரோ அஞ்சு அப்படிங்கிற ரெண்டு நம்பர்ஸ் வந்து ஆல்போர்ட் நம்பர்ஸ் கொடுக்குறேன். ஏன்னா இது ரெண்டு நம்பர்ஸை பேஸ் பண்ணி, ரெண்டு சார்ட்டை பேஸ் பண்ணி இதில் ஒரு நம்பர்ஸ் எடுத்திருக்கேன், இதில் ஒரு நம்பர்ஸ் எடுத்திருக்கேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அது மாதிரி ஐம்பது அப்படிங்கிறது வந்துச்சு அப்படின்னா சார்ட்லேருந்து பார்த்தோம் அப்படின்னா இரநூத்தி ஐம்பது இருக்குது. இங்கே பார்த்தோம் அப்படின்னா இரநூத்தி ரெண்டு, ரெண்டு டபுள்ஸ் இருக்குது. இரநூத்தி ரெண்டு அப்படிங்கிறது இரநூத்தி ஐம்பது இருக்குது, நானூற்றி ஐம்பது இருக்குது. அது மாதிரி ஐம்பது அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா பிசியில் ஐம்பது வந்துச்சு அப்படின்னா நானூற்றி ஐம்பது, இரநூத்தி ஐம்பது அல்லது முந்நூற்றி நாற்பது. இங்கே பார்த்தோம் அப்படின்னா பக்கத்தில் மூணு நாலு இருக்குது. ஜீரோ வந்துச்சுன்னா ரெண்டு நாலு மூணு நாலு, மூணு நாலு வந்துச்சு அப்படின்னா முந்நூற்றி நாற்பது அப்படிங்கிற நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இங்கே பார்த்தோம் அப்படின்னா முந்நூற்றி நாற்பது அப்படிங்கிறதுக்கு இங்கேயும் முந்நூற்றி நாற்பது அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அதனால் நானூற்றி ஐம்பது, இரநூத்தி ஐம்பது, முந்நூற்றி நாற்பது அப்படிங்கிறது ஜீரோ பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இல்லை அப்படின்னா இது நானூற்றி இருபத்தி மூணு நேற்று பாஸ் ஆன ரிசல்ட்டு, அறுநூற்றி நாற்பது அப்படிங்கிறது நேற்று பாஸ் ஆன ரிசல்ட்டு. இந்த ரெண்டு நம்பர்லையும் பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு நம்பர் பாஸ் ஆகிருக்கு, five two zero four two three அப்படின்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரா நம்பரில் நேற்று ட்ரா நம்பர் நானூற்றி அறுபத்தி அஞ்சு, அதில் ஏ போர்டில் நாலு பாஸ் ஆகிருக்கு. ஸோ இன்றைக்கி ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி வரலாம் அப்படின்னா ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி முப்பத்தி எட்டு. நேற்று ஒரு நம்பர் பாஸ் ஆகிருக்கு, இன்றைக்கி ரெண்டு நம்பர் பாஸ்லாம் பாஸ் ஆகலாம் அப்படின்னா ஒன்று வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும், மூணு வர சான்சஸ் இருக்கும், இல்லை எட்டு வர சான்சஸ் இருக்கும். அதனால் நூற்றி முப்பத்தி எட்டுங்கிறது நேற்று ஒரு நம்பர் பாஸ் ஆகிருக்கு, இன்றைக்கி ஒரு நம்பர் பாஸ் ஆகலாம், இல்லை ரெண்டு நம்பர் பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ரெண்டு நம்பர் பாஸ் ஆச்சு அப்படின்னா சப்போஸ் முப்பத்தி எட்டு அப்படிங்கிறது பாஸ் ஆச்சு அப்படின்னா முப்பத்தி எட்டு அப்படிங்கிறத பேஸ் பண்ணி இங்கே எட்டை பேஸ் பண்ணி இருபத்தி எட்டு இருக்குது. எட்டை பேஸ் பண்ணி இருபத்தி எட்டு இருக்குது. இங்கேயும் எட்டை பேஸ் பண்ணி இருபத்தி எட்டு இருக்குது. இங்கே ரெண்டை பேஸ் பண்ணி மூணு இருக்குது. ரெண்டை பேஸ் பண்ணி மூணு இருக்குது. அதனால் ரெண்டு அஞ்சு எட்டு அப்படி இங்கே பார்த்தோம் அப்படின்னா சப்போஸ் மூணு வர்றதுக்கான சான்சஸ் இருந்துச்சு அப்படின்னா இரநூத்தி முப்பத்தி எட்டு. ஏன்னா இங்கே முப்பத்தி எட்டு வந்துச்சுன்னா இங்கே இருபத்தி எட்டு இருக்குது. அதனால் ரெண்டு நம்பர் பாஸ் ஆச்சு அப்படின்னா இரநூத்தி முப்பத்தி எட்டு வர சான்சஸ் இருக்கும். ட்ரா நம்பர்லேருந்து ரெண்டு நம்பர் பாஸ் ஆச்சு அப்படின்னா இரநூத்தி முப்பத்தி எட்டு இல்லை இரநூத்தி முப்பத்தி ஏழு இரநூத்தி முப்பத்தி ஏழு. இங்கே பார்த்தோம் அப்படின்னா இரநூத்தி முப்பத்தி ஏழு இருக்குது. எக்ஸ்ட்ரா பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி எட்டு இருக்கிறதுனால ரெண்டு மூணு ஏழு. இப்போ ரெண்டு மூணை பேஸ் பண்ணி எட்டு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அதனால் ரெண்டு மூணு எட்டு அப்படிங்கிற நம்பர்ஸ் எடுத்திருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் வந்துச்சுன்னா அதான் சொல்கிறேன் நானூற்றி நாற்பத்தி எட்டு நாற்பத்தி நாலு டபுள்ஸ் வந்துச்சுன்னா எட்டு ஏழு ஒன்பது, அதாவது ஏழு எட்டு ஒன்பது அப்படிங்கிற நம்பர்ஸோட சேர்ந்து வர சான்சஸ் இருக்கும். இன்னொரு நம்பர் பார்த்தோம் அப்படின்னா இரநூத்தி ஐம்பத்தி எட்டு இருபத்தி எட்டு அப்படிங்கிறத இங்கே பார்த்தோன்னா இரநூத்தி ஐம்பத்தி எட்டு இருக்குது. எட்டு அப்படின்னு வந்துச்சுன்னா இரநூத்தி ஐம்பத்தெட்டு. சிங்கிள் நம்பர் மட்டும் பாஸ் ஆச்சு அப்படின்னா, இல்லை ஒன்று பாஸ் ஆகும் அப்படின்னா ஒன்றை பேஸ் பண்ணி பாருங்கள். மூணு அப்படின்னா மூணை பேஸ் பண்ணி பார்க்கணும். எட்டு அப்படின்னா எட்டை பேஸ் பண்ணி பார்க்கணும். நான் கொடுத்துருக்க நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி ஏழு இரநூத்தி முப்பத்தி எட்டு. ஜீரோ வந்துச்சு அப்படின்னா நானூற்றி ஐம்பது இரநூத்தி ஐம்பது முந்நூற்றி நாற்பதுங்கிறது. டபுள்ஸ் நாற்பத்தி நாலு வந்துச்சு அப்படின்னா ஏழு எட்டு ஒன்பதை பேஸ் பண்ணி வர சான்சஸ் இருக்கும். எட்டு வந்துச்சு சி போர்டில் அப்படின்னா ரெண்டு அஞ்சு எட்டு. ஏன்னா நேற்று ரிசல்ட் பார்த்தோம் அப்படின்னா நாலு ரெண்டு மூணு, மூணுக்கு பவர் பார்த்தோம் அப்படின்னா எட்டு, அதனால் எட்டு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். நாலோட பவர் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு, ஏழு வந்துச்சு அப்படின்னா ஏழு ஒன்று நாலு கூட வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். பவர் நம்பர் வந்துச்சு அப்படின்னா ஏழு ஒன்று நாலு வர சான்சஸ் இருக்கும். இல்லை எட்டு ஏழு நாலு வர சான்சஸ் இருக்கும். எட்டு ஏழு நாலு இதை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா எட்டு ஏழு நாலு வரலாம். அதனால் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். அடுத்து இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஆல் போர்டில் ரெண்டு நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். ஐம்பது அல்லது ஜீரோ அஞ்சு, நாற்பத்தி ஒன்பது அல்லது தொண்ணூற்றி நாலு. உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு பாருங்கள். அதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸ் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் எடுக்கலாம். Okay friends, all the best, thank you.